ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வந்து ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், அவுரி போட்டிருக்கோம்னு. இந்த அவுரி போட்டு 40 நாள் கழித்து அப்படியே வயல்லே மடக்கி விடணும். ஏன் மடக்கி விடணும்னா, நம்ம மண்ணில் வந்து சத்து இல்லைன்னா இது மாதிரி செஞ்சோம்னா நம்ம சத்து கிடச்சிரும். இது வந்து 40 அவுரி தெளித்து 40 நாள் ஆச்சு, மடக்கி விட்டு அப்படியே ரொட்டேட்டர் போட்டு வயலில் அமுக்கி விட்டோம். இந்த வீடியோக்கு லைக் பண்ண மாட்டீங்க எப்படியும். அடுத்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, அடுத்து நாங்கள் நெல் நட போகிறோம். நெல்லுக்கு வந்து தழைச்சத்து தேவை, அதனால் அவுரி போட்டிருக்கோம். இந்த தடவை ரெகுலராக வந்து நம்ம பாதனா தழை, வேப்பந்தழையை வெட்டி போட்டு தான் தழை நெல் நடுவோம். அது வந்து சத்து நிறையா கிடைக்கும். இந்த தடவை புதுசாக ட்ரை பண்ணணும்னு அவுரி தெளிச்சிருக்கோம். 40 நாள் ஆச்சு, வயலில் அப்படியே மடக்கி விட்டாங்க பாருங்க, தழை கூட அப்படியே இருக்குது. இது வந்து நல்லா காய விட்டு மறுபடியும் சேறு தண்ணி விட்டு சேரடித்து நெல் நடுவோம். நெல் நடுற வீடியோ நான் நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோவுக்கு லைக் மட்டும் பண்ணிட்டு போங்க. விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. விவசாயம் வந்தால் வீடியோ வந்தாவே தூக்கி விட்டு போயிடுறீங்க. நம்ம சேனல்லாம் போய் பாருங்கள், நிறைய வீடியோ போட்டிருப்பேன். இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், லைக் பண்ணுங்கள்.